வணக்கம் நண்பர்களே, டாக்டர் மகாலிங்கம். இப்போ நான் உங்களை ஷேர் பண்ணுறது, இந்த சம்மர் ஆரம்பித்த பின்னாடி நிறைய நண்பர்கள் கேட்குற ஒரே கொஸ்டின் வந்து, சார் இந்த உடல் உஷ்ணத்தை எப்படி குறைக்கலாம், பாடி ரொம்ப ஹீட்டாக இருக்குது சார், கண்ணால் எரிச்சலாக இருக்குது, இதை வந்து குறைக்கிறதுக்கான ஹோம் ரெமெடி சொல்லுங்கள் அப்படின்னு கேட்குறாங்க. அதற்கு அடுத்து வந்து சில நண்பர்களோட கேள்வி என்ன இருக்குன்னா, சார் யூரின் போகும்போது ரொம்ப கான்சன்ட்ரேட்டடாக போகுது, ரொம்ப எரிச்சலாக இருக்குது, சிறுநீர் கழிக்கும் போது நல்லா வலி இருக்குது, இதை எப்படி நம்ம குறைக்கிறதுக்கான ஹோம் ரெமெடி சொல்லுங்கன்னு கேட்டாங்க. அப்புறம் பெண்களில் இந்த சம்மர்னால எனக்கு உடல் உஷ்ணம் அதிகமாகி ரொம்ப ஒயிட் டிஸ்சார்ஜ் அதிகமாக இருக்குது சார், இதை எப்படி நான் குறைக்கலாம் அப்படின்னு கேட்டாங்க. ஸோ இந்த மூணுக்குமான ஒரே மருந்தாக வந்து நான் இன்றைக்கி சொல்ல போகிறேன். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா குங்குளிய பஸ்பம் தாங்க. இந்த குங்குளிய பஸ்பம் தாராளமாக நீங்கள் அருகில் உள்ள சித்த மருத்துவமனைகளில் அணுகி அங்கே இருக்க சித்தா டாக்டர்கிட்ட கேட்டு வாங்கி பயன்படுத்தலாம். இந்த குங்குளிய பஸ்பம் எப்படி பயன்படுத்தலாம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ உடல் உஷ்ணமாக இருக்குது, பாடி ஹீட்டாக இருக்குது, கண்ணெல்லாம் எரிச்சலாக இருக்குதுன்னு சொல்கிறவங்க தாராளமாக ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மில்லிகிராம்லேருந்து ஒன் கிராம் அளவு வந்து நீங்கள் இளநீரில் வந்து கலந்து காலை இரவு இரண்டு வேளை ஒரு சிக்ஸ்டி எம்எல் இளநீரில் தாராளமாக எடுத்துக்கலாம். ஒயிட் டிஸ்சார்ஜ் வர்றவங்க, அப்புறம் வந்து சிறுநீர் போகும்போது எரிச்சலாக இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க தாராளமாக இதைய நீங்கள் ஃபைவ் ஹண்ட்ரட் மில்லிகிராம்லேருந்து ஒரு ஒன் கிராம் அளவு வந்து உருக்குன நெய்யில் ஒரு ஒரு ஸ்பூன் உருக்குன நெய்யில் ஹீட்டாக்கி அந்த உருக்குன நெய்யில் மூணு வேளை எடுத்துக்கோங்க. காலை மதியம் இரவு மூணு வேளை நீங்கள் ஒரு ஒரே நாளில் எடுத்துக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக அந்த பேர்னிங் மெச்சுரேஷன் நல்லா குறைஞ்சி சிறுநீர் நீங்கள் நல்லா கழிக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். ஒயிட் டிஸ்சார்ஜோட அளவும் நல்லா குறைஞ்சி அந்த இச்சிங், வெஜைனல் இச்சிங்லாம் நல்லா குறையுது. ஏன்னா இந்த குங்குளியம் வந்து பார்த்திங்கன்னா கருமருதுங்கிற ஒரு பிளானில் எடுக்கக்கூடிய ரெசின்லேருந்து தான் எடுக்கிறோம். இந்த குங்குளியத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆன்டி மைக்ரோபியல் ஆக்டிவிட்டி இருக்குது, தென் நல்ல ஒரு அனல்ஜெசிக், நல்ல ஒரு டையூரிட்டிக் இருக்குது, தென் வூண்ட் ஹீலிங் ப்ராப்பர்ட்டிலாம் இருக்கனால நம்மளோட இந்த கோடைக்கால வெப்பத்தை தணிக்கிறதுக்கான ஒரு நல்ல ஒரு மெடிசனாக இது செயல்படும். தென் இந்த குங்குளிய பஸ்பம் வந்து மருந்துங்கிறனால அருகில் உள்ள சித்த மருத்துவரை அணுகி அவங்களோட பரிந்துரைப்படியும் உங்கள் உடலுக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கலாம். குழந்தைகளுக்கு பயன்படுத்தும் போது அதோட அளவு தெரிஞ்சு நீங்கள் எடுத்துக்கலாம். இது.